ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே முத்தழகு மீனாட்சியை பார்த்த உடனேயே அதுதான் தான் பொண்ணுன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு உடனடியாக பூமி கிட்ட சந்தோஷமா பேச ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் பேச்சுக்கிட்டையும் குடும்பத்துக்கிட்டையும் பேச உடனே பேச்சியோ அஞ்சலி முன்னாடியே முத்தழகு கிட்ட இது உன்னோட குழந்தை தான் முத்தழகுன்னு சொல்லி சொல்லவே உடனே முத்தழகு சந்தோஷமா ரூம்குள்ளே ஓடி போயிடுறாங்க. ஆனால் அப்போ இதை பார்த்தா அஞ்சலி செம்ம ஆத்திரத்தோட என்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட இருந்து மீனாட்சியை பிடுங்கிறதுக்காக ஓடி போக, ஆனால் அப்போ பேச்சியோ அஞ்சலியோட வாயை அடைக்கிற மாதிரி உனக்கு இந்த வீட்டில் இருக்கணும்னா இதுக்கப்புறமா மீனாட்சி முத்தழகு கூட தான் இருப்பா. அது மட்டும் இல்லாம மீனாட்சியோட வளர்ப்பு தாயே முத்தழகு தானே, ஏன்னா அவ தானே மீனாட்சி தத்தெடுத்திருக்கா. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு நிலைமை வர நீ தான் காரணம். நீ மட்டும் ஒருவேளை முத்தழகு கிட்ட மத்த உண்மை எதுவுமே சொல்லாம இருந்திருந்தா கண்டிப்பா இது எதுவுமே நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால இப்போதைக்கு நீ நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு சைலண்டா இருக்கிறது மட்டும் தான் உனக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா நீ கண்டிப்பா இந்த வீட்டுல இருக்க முடியாது, நானே உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவேன்னு சொல்லி சொல்லவே உடனே இதை கேட்டுட்டு என்னோட வீக் பாயிண்ட் எதுன்னு சொல்லிட்டு நீங்க கரெக்டா பார்த்து அதை பயன்படுத்திக்கிறீங்கல்ல, உங்களுக்கு என்னை பார்த்தா கொஞ்சம் கூட பரிதாபமா இல்லையா, என்னை இப்படி பயன்படுத்திக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஆத்திரப்பட்டு கண் கலங்கி கேட்க, ஆனா பேச்சியோ நடக்கிறது எல்லாமே நீ செஞ்ச ஒரே தப்பாலதான். நீ மட்டும் ஒருவேளை பூமிக்கும் மேல விருப்பமே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவனோட லைஃப் விட்டு போயிருந்தனா கண்டிப்பா இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம ஏன் இப்ப கூட நீ முத்தழகு பூமியோட லைஃப் விட்டு பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாம இருந்திருந்தனா இந்த மாதிரி ஒரு நிலைமை உனக்கு வந்திருக்காதுன்னு சொல்லிட்டு நீ இதுக்கப்புறமா எவ்வளவு எமோஷனலா என்கிட்ட டிராமா பண்ணாலும் அது எதுவுமே என்கிட்ட பலிக்காதுன்னு சொல்லிட்டு உடனடியா அங்கிருந்து கிளம்பி போக ஸ்வர்ணமோ இதுதான் அஞ்சலி பண்ண காரியத்துக்கு அவளுக்கு கிடைச்ச சரியான தண்டனைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அஞ்சலியோ வீரமுத்துக்கிட்டையும் பாண்டியம்மா கிட்டயோ ஹெல்ப் கேட்க, ஆனா அவங்க ரெண்டு பேருமே தன்னால எதுவுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி அஞ்சலியை பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே இதனால அஞ்சலி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு அவங்க அம்மா கிட்ட இதை பத்தி சொல்லலாம்னு சொல்லிட்டு தனியா போயிட்டு அவங்க அம்மாக்கு கால் பண்ண போறாங்க. ஆனா ஸ்வேதாவோ அஞ்சலி என்னதான் இப்போ குடும்பத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாலும் இதுக்கு முன்னாடி தனக்கு ஃப்ரெண்டா இருந்ததுனால அவங்களுக்கு ஆறுதல் சொல்லலாம்னு சொல்லிட்டு அவங்களை தேடி போயிட்டு இருக்க. ஆனா ஸ்வேதா தன்னை தேடி வர்றதை தெரிஞ்சுக்காத அஞ்சலியோ தன்னோட அம்மா கிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி குடும்பத்துல நடந்த விஷயத்தையும் பேச்சு எடுத்த முடிவை பத்தியும் அதே சமயம் மீனாட்சிய முத்தழகு கிட்ட கொடுத்த விஷயத்தையுமே சொல்லிட்டு செம்மையா டென்ஷன் ஆகி கத்திட்டு இருக்க. அப்போ அந்த பக்கம் இதை கேட்ட ரெஜினாவோ ஒரு வழியா மீனாட்சி மறுபடியுமே அவளோட அம்மா கிட்ட போயிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்ம டென்ஷனோட அம்மா மீனாட்சி ஒன்னும் முத்தழகோட பொண்ணு கிடையாது, அவ வேணா முத்தழகுக்கு பிறந்தவளா இருக்கலாம், ஆனா அவ என்னோட பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டு அந்த பக்கம் இருக்க ரெஜினாவோ நீ என்னதான் சொன்னாலும் அவ முத்தழகோட பொண்ணு தான், ஏன்னா நான் உங்ககிட்ட ஏற்கனவே அந்த பொண்ணு வயித்துல இருக்கும் போதே சொன்னேன் அவகிட்ட ஏதோ ஒரு தெய்வ சக்தி இருக்கு, அதனாலதான் அவ நமக்கு நிறையவே பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தான்னு. அது மட்டும் இல்லாம இப்போ பிறந்ததுக்கு அப்புறமா கூட நம்ம நினைச்ச மாதிரி நமக்கு சாதகமா ஒரு விஷயம் கூட நடக்கல, அதுக்கு மாறா முத்தழகுக்கு மட்டும் தான் எல்லா நல்லதும் நடந்துட்டு இருக்கு. அதுக்கும் மேல அவ இப்போ ஒரு வழியா முத்தழகுக்கு பொண்ணாவே வாழப்போறா. இதுல இருந்து என்ன தெரியுது, கண்டிப்பா அவகிட்ட எல்லாம் நம்மளால போராடி ஜெயிக்க முடியாது. அதனால தயவு செஞ்சு பூமியையும் சரி மீனாட்சியும் சரி அப்படியே விட்டுட்டு என் கூட வந்துருன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு செம்மையா கடுப்பான அஞ்சலியும் போதும் நிறுத்துமா, இதுக்கு மேல தயவு செஞ்சு ஒரு வார்த்தை கூட பேசுறாத, ஏதோ நான் உங்ககிட்ட பேசினா கொஞ்சம் ஆறுதலா ஃபீல் பண்ணுவேன் தான் உங்ககிட்ட நடந்த விஷயத்த சொன்னேன், ஆனா நீ என்னடானா நெகட்டிவாவே பேசிட்டு இருக்க. மீனாட்சி ஒரு சாதாரண குழந்தை, அவகிட்ட நம்ம யார் அம்மான்னு சொல்றோமோ அவளதான் அவ அம்மான்னு நினைப்பா. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா கண்டிப்பா முத்தழகு கிட்ட நான் மீனாட்சியை விட்டு வைக்க மாட்டேன், அதுக்காக எனக்கு என்ன பண்ணணும் நல்லாவே தெரியும். இதுக்கப்புறமா உங்ககிட்ட எந்த ஹெல்ப்பும் கேட்க மாட்டேன். அதுக்கும் மேல மீனாட்சி இதுக்கப்புறமா முத்தழகோட பொண்ணுன்றதை தயவு செஞ்சு என்கிட்ட கூட சொல்லிடாதன்னு சொல்லிட்டு ஃபோன் காலை கோவமா கட் பண்ணிட்டு மனசுக்குள்ளேயே இதுக்காக நமக்கு உதவிக்கு சேகர் தான் தேவைப்படுவான்னு சொல்லிட்டு உடனடியாக சேகரை பக்கத்துக்காக அங்கிருந்து கிளம்பி போக, ஆனா அப்போ யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி நடந்த விஷயத்துல அஞ்சலிக்கு ஆறுதல் சொல்லலாம்னு சொல்லிட்டு அவங்களே தேடி வந்த ஸ்வேதாவோ அஞ்சலி அவங்க அம்மா கிட்ட மீனாட்சி இந்த மாதிரி முத்தழகோட பொண்ணுன்னு சொன்னதை கேட்டுட்டு செம்ம ஷாக்கோட நின்றுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம இந்த மிகப்பெரிய உண்மையை நம்ம முதல்ல பூமி மாமா கிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு பூமியை தேடி அவங்களோட ரூமுக்கு போகும்போதுதான் பூமி அங்க இல்லாதது தெரிய வந்து உடனடியா அவங்க கிட்ட விசாரிக்கும் போதுதான் பூமி சரவணனை தூக்கிட்டு தனத்தை பக்கத்துக்காக போயிருக்க விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு உடனடியா தனத்தோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமா ரோட்ல பூமி சரவணனை தூக்கிட்டு முத்தழகு இதுக்கு முன்னாடி நடந்துகிட்ட எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகுக்கு எப்படி தன்னோட பையனையே ஞாபகம் இல்லாம போச்சு, அதுக்கு மேல மீனாட்சி மேல அவங்க அவ்வளவு அன்பு வச்சிருக்காங்களா என்ன, தன்னோட பையனுக்கு மேல அவங்க மீனாட்சி மேல அன்பு வச்சிருக்காங்களா என்ன, ஒரு அம்மாவால எப்படி இதை பண்ண முடியும், என்னால முத்தழகு இதை பண்ணதை நம்பவே முடியலன்னு சொல்லிட்டு மனசு கஷ்டத்தோட ரோடுன்னு கூட பார்க்காம கண் கலங்கி அழுதுகிட்டே ரோட்ல சரவணனோட நடந்து போயிட்டு இருக்க. அப்ப கரெக்டா வழியில வந்த ஒரு சித்தரோ எதுக்காக அழுகுறேன்னு சொல்லி கேட்க உடனே பூமியும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி சொல்ல உடனே அந்த சித்தரோ எதுக்காக நீ இவ்வளவு கஷ்டத்தோட அழுதுகிட்டே போயிட்டு இருக்கன்றத அந்த ஈசன் எனக்கு ஏற்கனவே உணர்த்திட்டான், அதனாலதான் உனக்கு ஆறுதல் சொல்லதான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறத பார்த்து நீ ரொம்பவே குழப்பமாவும் இருக்கலாம், அதே சமயம் வருத்தமாவும் இருக்கலாம், ஆனா நடக்கிறது எல்லாமே சரியா தான் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம உன்னோட குழந்தை உன்னோட மனைவி கூட ரொம்பவே சந்தோஷமாவே இருக்கா, அதனால நீ தேவையில்லாம வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பூமியும் போது நிறுத்துங்க, நடந்தது என்னன்னு தெரியாம தயவு செஞ்சு என்கிட்ட அட்வைஸ் பண்ற மாதிரி பேசாதீங்க, அதே சமயம் உங்களுக்கு காசு பணம் வேணும்னா வேற யாரையாவது பாருங்க, ஏன்னா நான் ஏற்கனவே ரொம்பவே மன வருத்தத்துல இருக்கேன், ஏன்னா என்னோட மனைவிக்கு என்னோட குழந்தைய கூட அடையாளம் தெரியல, அதுக்கும் மேல என் குழந்தைக்கு பதிலா இன்னொரு குழந்தைய எடுத்து அவ கொஞ்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சித்தரு சிரிச்சுக்கிட்டே எந்த அம்மாவுக்காவது தன்னோட குழந்தைய ஞாபகம் இல்லாம இருக்குமா, அவ சரியான குழந்தைக்கு தான் தன்னோட தாய்ப்பாசத்தை கொடுத்துட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாம நீ தான் உண்மை தெரியாம வேற ஒரு குழந்தைய கையில வச்சுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு செம்ம ஷாக்கான பூமியும் நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லி கேட்க உடனே சித்தரு நீ இப்ப எங்க போயிட்டு இருக்கியோ அங்கேயே போ, அங்க போனதுக்கு அப்புறமா உனக்கு எல்லா உண்மையுமே தெரிய வரும்னு சொல்லிட்டு பூமியை அனுப்பி வைக்க பூமியுமே குழப்பத்தோட தனத்தோட வீட்டுக்கு போயிட்டு பேச்சோட வீட்டுல நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு வருத்தப்பட்டது மட்டும் இல்லாம வழியில வரும்போது சித்தர் அவங்க கிட்ட சொன்ன விஷயத்தையுமே சொல்றாங்க. உடனே இந்த மாதிரி பூமி சொன்னதை கேட்ட தனமும் மனசுக்குள்ளேயே அப்பனா அந்த கடவுளே நம்மளை இப்போ பூமி கிட்ட உண்மையை சொல்ல சொல்றாங்க போலன்னு சொல்லிட்டு உடனடியே பூமி கிட்ட மனசை தைரியப்படுத்திட்டு இந்த மாதிரி அந்த சித்தர் சொன்னது உண்மைதான், இந்த குழந்தை உங்களோட குழந்தை கிடையாது, இவன் என்னோட குழந்தை, இவன் எனக்கும் சேகருக்கும் பிறந்த குழந்தைன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பூமி ஒரு பக்கம் செம்ம ஷாக்கானாலும் அப்பனா என்னோட குழந்தை மீனாட்சியா அந்த சித்தர் சொன்னது உண்மையான்னு சொல்லி கேட்க உடனே தனமும் ஆமான்ற மாதிரி தலையாட்ட இதனால ஷாக்கான பூமியும் என்னால இதை கண்டிப்பா நம்பவே முடியாது, சரவணன் தான் என்னோட குழந்தைன்னு சொல்லிட்டு தனத்தோட கையில இருந்து சரவணனை பறிக்க அப்ப தனமும் உங்களோட பாசத்தை என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுது, ஆனாலும் இதுதான் உண்மை, அது மட்டும் இல்லாம என்னோட பையனும் இதுக்கப்புறமா உங்களோட பையனா இருப்பான்னு சொன்னதே முத்தழகு தான் சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி முத்தழகு சுய நினைவுல இருக்கும்போது அதாவது ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட பேசின எல்லா விஷயத்தையும் அதே சமயம் டாக்டரும் அவங்களும் முத்தழகு கிட்ட உண்மையை உடைச்ச விஷயத்தையும் சொல்றாங்க. அதுக்கும் மேல அஞ்சலி இதுக்கு முன்னாடி கர்ப்பமாவே ஆகலன்ற உண்மையையும் அவங்க இவ்வளவு நாளா மொத்த குடும்பத்தையும் பூமியையும் சேர்த்து ஏமாத்திட்டு இருக்காங்கன்ற மிகப்பெரிய உண்மையையும் போட்டு உடைக்க அப்போ இதை ஒரே சமயத்துல கேட்ட பூமியோ என்ன ரியாக்ட் பண்றதுன்னே தெரியாம செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம கண்டிப்பா இதை என்னால நம்பவே முடியாதுன்ற மாதிரி தனத்துக்கிட்ட சொல்ல, ஆனா அப்போ கரெக்டான நேரத்துல அங்க வந்த ஸ்வேதாவும் இதுதான் மாமா உண்மை, ஏன்னா நான் இதை ஜஸ்ட் இப்பதான் அஞ்சலியோட வாயில இருந்து கேட்டுட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அஞ்சலி அவங்க அம்மா ரெஜினா கிட்ட பேசினா எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு உண்மை என்னன்றதை புரிஞ்சுக்கிட்ட பூமியோ ஒரு பக்கம் செம்ம ஷாக் ஆனாலும் இன்னொரு பக்கமும் அஞ்சலியால இவ்வளோ நாளா நம்ம முட்டாளா இருந்திருக்குமேன்னு சொல்லிட்டு அவங்க மேல அவங்களே கோவப்படுறது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமாவும் அந்த அஞ்சலியை விட்டு வைக்க கூடாது, அப்ப பண்ண தப்புக்கான தண்டனையை நான் இப்பவே அவளுக்கு கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு செம்ம ஆத்திரத்தோட அஞ்சலியை கொலை பண்ற வெறியோட கிளம்ப. அப்ப இதனால பயந்து போன தனமும் சரி ஸ்வேதாவும் சரி கொலை வெறியோட கிளம்பி போற பூமியை தடுத்து நிறுத்தினது மட்டும் இல்லாம அஞ்சலியை தந்திரத்தால தான் ஜெயிக்க முடியும். அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க இந்த விஷயத்த யார்கிட்ட சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க, ஏன்னா இப்போ நடக்கிறது எல்லாமே அஞ்சலிக்கு சாதகமா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அஞ்சலி தப்பானவங்கிறத நிரூபிக்கிறதுக்கு ஒரே காரணம் தனத்தோட புருஷன் தான் சொல்லிட்டு ஸ்வேதா தனத்தை பார்க்க தனமும் ஆமான்ற மாதிரி பூமியை பார்த்துட்டு இந்த மாதிரி என்னோட புருஷன் தான் இந்த மொத்த குழப்பத்துக்கு காரணம், முதல்ல தலைமறைவா இருக்க என்னோட புருஷனை கண்டுபிடிச்சு போலீஸ் கிட்ட ஒப்படைச்சா கண்டிப்பா அவங்க வாயில இருந்து அவங்க என்னென்ன தப்பு பண்ணாங்க, அவங்க அஞ்சலிக்கும் ரெஜினாவுக்கும் என்னென்ன தப்பான வேலைகள்லாம் செஞ்சாங்கன்றதை ஒத்துக்கிட்டாங்கன்னா அவ்வளவுதான், உங்களோட மொத்த பிரச்சனையும் ஒரே நேரத்துல முடிஞ்சிரும். உங்களோட லைஃபை விட்டு அஞ்சலியும் போயிடுவா, அதே சமயம் முத்தழகும் மீனாட்சியும் உங்களோட லைஃப்குள்ள வந்துருவாங்க, எனக்கும் என்னோட சரவணன் கிடைச்சிருவான்னு சொல்லி சொல்ல உடனே பூமி இப்ப நான் நீங்க சொல்ற மாதிரி தலைமறைவா இருக்க சேகரை எப்படிதான் கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி கேட்க உடனே ஸ்வேதாவும் அஞ்சலி அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு அவங்க அம்மா உதவி பண்ண மாட்டாங்கன்றதை தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க தனக்கு உதவி பண்ண வேற ஒரு ஆள் இருக்கதாவும் அவங்கள பார்க்க இப்பவே கிளம்பி போறதாவும் சொல்லிட்டு தான் போனாங்க. ஒருவேளை அவங்க தலைமறைவா இருக்க சேகர் கூட பார்க்க போகலாம், ஏன்னா சேகர் தான் அவங்களுக்கு எல்லா விதத்திலுமே உதவி பண்ணிட்டு இருந்திருக்காங்க, அதனால அவங்க கண்டிப்பா சேகர் கூட கான்டாக்ட்ல தான் இருந்திருப்பாங்க. சோ நம்ம இப்ப மட்டும் அஞ்சலியை ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பா அவங்க மூலியமாவே நம்ம சேகரையும் கண்டுபிடிச்சிடலாம். அதே சமயம் இவ்வளவு நாள் தப்பு பண்ணா அத்தனை பேருக்கும் தண்டனையும் வாங்கி கொடுத்துடலாம்னு சொல்லி சொல்ல உடனே இந்த ஐடியா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கேட்ட பூமியும் உடனடியா அஞ்சலி எங்க போனாங்கன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக வீட்டுல இருக்க சுசக்கிட்ட கேட்டு அஞ்சலி எந்த ரூட் வழியா போனாங்கன்றதை கேட்டுட்டு அஞ்சலியை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இது தெரியாத அஞ்சலியோ சேகர் கிட்ட எப்படியாவது உதவி கேட்டு நம்ம நம்மளோட வழியில இருந்து முத்தழக விளக்கிடலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே முட்டாள்தனமா யோசிச்சு போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா பூமிக்கு தன்னோட குழந்தை யாருன்றது சித்தர் மூலியமாவும் தனோ ஸ்வேதா மூலியமாவும் தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம அஞ்சலி தன்னை ஏமாத்துனதுக்காக சரியான தண்டனையை பூமி எப்படிதான் கொடுக்க போறாங்க, அதுக்கும் மேல எப்பதான் அஞ்சலி பூமி கிட்ட ஆதாரத்தோட கையும் களவுமா சிக்க போறாங்க. அப்படி மட்டும் சிக்கிட்டாங்கன்னா அடுத்த அஞ்சலியோட ரியாக்ஷன் என்னவாதான் இருக்கும், அடுத்த அஞ்சலியை பூமி என்னதான் பண்ண போறாங்க? ஒருவேளை பேச்சுக்கு மட்டும் அஞ்சலி இந்த மாதிரி ஒரு சதி வேலை பண்ணாங்கன்றது தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்து பேச்சோட ரியாக்ஷன் என்னவா தான் இருக்கும், அவங்க அஞ்சலிக்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுப்பாங்க, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.